மாமா, உங்க அம்மா பண்ண வேலையை பார்த்து அன்னைக்கு நானே கறி குழம்பு வச்சு வச்சிருந்தேனா, இன்னொரு பொசில் ரசம் இருந்துச்சு.
ஏன் பட்டு? ஏன்டி? ஆ ஆ
திறந்து கூட பார்க்காம எடுத்து சல்லுன்னு இதுக்குள்ள ஊத்தி வச்சிருச்சு. எல்லாம் சூடு பண்ணி வெயின்னு.
ஓ ஆ
கறி வந்து ஒரு கிலோ எட்நூறு ரூபாய்க்கு விக்குது. அத்தனையும் கொண்டு போய் கீழே ஊத்த முடியுமா? இப்ப அதைத்தான் இருத்து போட அத்தனை கறி தின்னு போட்டேன்.
முடியாது பட்டு.
இதெல்லாம் எனக்கு தேவையா?
தின்னுவாட்டி இல்ல. சரி சரி.
பிடிச்சாதான் வாழு வாழுன்னு கத்திட்டு இருக்கிறேன்.
ஏய், எதுக்குடி கத்திட்டு இருக்கிற? கூறு கெட்டவள. எங்க ஆயாவோட ஐம்பது பவுன் நகையே எங்க அம்மாவுக்கு தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் யாரு? நீதான். தலையில இருந்து காலு வரைக்கும் தங்கமா சொலிக்கலாம் பட்டு. இந்த மாதிரிலாம் பேசிட்டு தெரியாத, பார்த்து சுதம் நடந்துக்க, சரியா?
சரி, ஆ சரி சரி.
அச்சோ, என்ன நடக்க போகுது?
சோ முருகா.
ஏ தம்பி, உன் பொண்டாட்டி ஒரு வேலை கூட செய்ய மாட்டாளா?
ஏம்மா ஏன் என்னாச்சு?
வீட்டில் அங்கே நாரி நசங்கி போய் கிடக்குது. என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிற தம்பி? சொல்ல போல மூஞ்சிட்ட சோடாகி போயிடுது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையாப்பா. நான் என்ன பண்ணிட்டு இருக்கிட்டு ஒன்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி.
அம்மா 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 இல்லை
முளைய வச்சுட்டு கம்முனு இரு தம்பி. என்ன தம்பி, ஒரு மருமகம் இருந்தால் ஒரு வீடு வாச கூட்ட வேணும், ஒரு ஒரு வட்டத்தை விளக்க வேணும், ஒரு மணி ரெண்டா சீவி சிங்காரிச்சு சும்மா என்ன இருக்குது பூசிட்டு முடிச்சுட்டு அது என்ன விளக்குது?
அம்மா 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 நீ கூறு கெட்டு திருவியாட்டக்குதே.
ஏ
இங்க பாரு, வ- வர தொ- தை நோம்பிக்கு உனக்கு தங்க வளையல் எடுத்தறக்காக நகைக்கடையில் நகைச்சீட்டு போட்டுக்கிறான்.
ம் ஏ ஆ அப்படியா?
நீ அவ தேவையில்ல அவனை சண்டை போட்டிருந்தா வர ந தங்க நகை வளையலும் உனக்கு கிடைக்காது பார்த்துக்க.
அப்போ இது காக்கா கழட்டி வச்சுட்டா?
இந்த கள்ளி தலை சுற்றி எரிஞ்சு போட்டு அதை வாங்கி போட்டுக்கோ.
ஓ அப்படியா?
தேவையில்லாம அவனோட சண்டை போட்டுருக்காத, பார்த்து சூதானமாக இருந்துக்க.
ம் சரி பரவாயில்ல.
The next day.
ஓ
இந்த சின்ன வயசுல உங்களுக்கு இப்படி நரைச்சு போச்சுத்தே.
என்ன ஆ
அதனாலதான் நான் ஆன்லைன்ல உங்களுக்கு அழகான டையன் ஆர்டர் போட்டிருக்கிற போட்டு வாங்கிட்டு வந்து.
ஆடா சரி சாமி, சரி சரி. நானும் ஒரு புடவை ஒன்று எடுத்து வச்சுட்டு சாரி தைச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ரெண்டு பேரும் எடுத்து கட்டிட்டு மாமன் வந்துருவானല്ലോ, சாயங்காலம் படத்துக்கு போயிட்டு வாங்க. நான் சாம்பார் வைக்கிட்டா இல்லை ஏதாவது சிக்கன் சில்லி கிள்ளி எடுத்து வந்து சில்லி போட்டு வைக்கட்டுமா?
சிக்கன் சில்லி போட்டு வச்சிருங்க அத்தை.
அப்படியா? சரி ரசம் கொஞ்சம் வச்சு வச்சிட்றேன், போயிட்டு வந்துடுங்க.
ஆ சரி அத்தை.
சரி சரி.
ஆ சரி.
ம் நகைக்காகல இத்தனை சீன் போடாதுகோ கருமொச்சு.
ஆ, நம்மாளு.
நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்ச வர்ண கிளி பறக்குது.
உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க.
டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுக்கடா விட்டுக்கடா.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா கூஜா தூக்காதே.
அன்புள்ள அப்பா அப்பா யாருமே உன் போல் இல்லை மண்.
காசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போல.
கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம்.
உபய குశల చిరజీవన ప్రసుత భరిత మంజుళతర శృంగారే సంచారే అధర రుచిత మధురిత భగ సుధన.
அடிச்சேன் காதல் பரிசு புடிச்சேன் ஆளு பெருசு.
ஐயோ எண்பதாயிரம் முதல் போச்சே. உங்கள்கிட்ட சொல்லலாமா வேணாமா? ஐயோ முருகா.
ஏ சோழமுத்தா போச்சா?
பட்டு பஸ் புக் பண்ணியாச்சு. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பஸ் ரெடியா இரு.
அப்ப நான் வர வரைக்கும் பக்கத்து வீட்டு சரோஜா வீட்டுல இருங்க.
சரோஜாவா? ஐயோ அவ சரியான கட்டையாச்சு.
கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
கூடவே அனிதாவும் வர சொல்லியிருக்கேன் நைட்டுக்கு தங்கறதுக்கு.
அனிதாவா? ஐயோ
கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா?
என்ன பண்றது தெரியலையே.
ஓகேம்மா, போனை வச்சிடுறேன். என்ன இங்க பாருங்க, நான் போயிட்டு வரக்கு ரெண்டு நாள் ஆகும். வீட்டை விட்டு எங்கேயாச்சும் போனீங்கன்னு தெரிஞ்சிச்சு காலை வர தப்பி எறிஞ்சிருவேன். வீட்டை சுத்தி பதினாறு கேமரா வச்சிருக்கேன். இந்தா புடி. என்னை பத்தி தெரியும்ல? ம்.
有人，有人，有人。